வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதற்குமான வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை பல்வேறு கட்டங்களாக நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ஆந்திராவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். மேலும் அங்கு பதிமூன்றாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் நிறைவடைந்த திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி தீபாவளி அன்று இரண்டு மணி நேரம் மட்டும் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இலங்கை பிரதமர் இரண்டு நாள் பயணமாக இன்று இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார். கொளத்தூர் கணேஷ் நகரில் நூற்றி பத்து கோடியில் அமைக்கப்பட்ட வளிம காப்பு துணைமின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வாழப்பாடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு சோதனையில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஐந்து வருடங்களில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு மற்றும் மூவாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் சென்னை போரூரில் உள்ள ஹிட்டாச்சி எனர்ஜி டெக்னாலஜி மையத்தின் விரிவாக்க திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி பேருந்து நிலையங்களுக்கு செல்ல ஏதுவாக வருகின்ற பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இருநூத்தி எழுபத்தி ஐந்து சிறப்பு இணைப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புழல் ஏரியில் இருநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் கால்வாய் ஓரம் வசிப்பவர்களுக்கு முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் தீபாவளியை ஒட்டி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பசுமை பட்டாசுகளை வெடிக்கவும் விற்கவும் தற்காலிகமாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பத்தூரில் நலவாரிய ஆய்வுக் கூட்டத்தில் எண்பத்தி ஐந்து தொழிலாளர்களுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையொட்டி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் பயணிகளின் வசதிக்காக தாம்பரம் கூடுவாஞ்சேரி இடையே வருகின்ற பதினேழாம் தேதி சிறப்பு மின்சார ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்றும் இதற்கான திட்டங்களை அரசு வகுத்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கல்வி உரிமை சட்டத்தில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேர்க்கப்பட்ட மாணவர்களின் விவரங்களை சமர்ப்பிக்க தனியார் பள்ளிகளுக்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக அணையின் நீர்மட்டம் நூற்றி பதினேழு அடியை எட்டியுள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஈரோடு ஜவுளி வார சந்தையில் ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் நடைபெற்று வரும் மெட்ரோ ரயில் விரிவாக்கப் பணிகள் இன்று முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட உள்ளதாக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஏழு புதிய திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சட்டத்துறை சார்பில் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மதுரை மற்றும் வேலூர் அரசு சட்டக் கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னை மதுரவாயில் ஸ்ரீபெரும்புதூர் இடையே அறுநூறு கோடியில் அமையவுள்ள ஆறு வழிச்சாலைக்கு அடுத்த ஆண்டு ஜனவரியில் ஒப்புதல் வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்ரீ சன் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தில் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அந்நிறுவனத்தை மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பட்டுக்கோட்டை அருகே எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக மூன்று கிராமங்கள் பயன்படும் வகையில் பேருந்து இயக்கப்பட்டது. அரூர் அருகே ஈச்சம்பாடி அணைக்கு நீர்வரத்து மூவாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மாநில திட்டக்குழுவால் தயாரிக்கப்பட்ட நான்கு அறிக்கைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. காரம்பாக்கத்தில் ஆயிரத்தி அறுநூறு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வருகின்ற நவம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் தலைமை செயலகத்தில் ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மாநாடு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்றது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தீவுத்திடலில் பட்டாசு விற்பனையை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இன்று முதல் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வரை ஆறு நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மூன்று முறை சிறப்பு டெட் தேர்வு நடத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்த நிலையில் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இரண்டரை அடிக்கு மேல் உயர்ந்துள்ளது. வேளாண் விளைபொருட்களுக்கான நூறு மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைத்திட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கடலூர் பூண்டியாங்குப்பம் இடையே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட நான்கு வழிச்சாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்ததைத் தொடர்ந்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தின் சார்பில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற தேவி விருது விழாவில் பத்து பெண் சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் கோவில்களில் பயன்படுத்தப்படாத ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்க நகைகள் உருக்கப்பட்டு வங்கியில் வைக்கப்பட்டதன் மூலம் ஆண்டிற்கு பதினேழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் முதல் அறிவு நகரம் திருத்தணி அருகே எண்பத்தி ஒன்பது கோடியில் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான உட்கட்டமைப்பு டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாடு அரசு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார். தீபாவளி பண்டிகையொட்டி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பதை குறைக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சுவாமி கோவிலில் வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.